மணலூர் மணியம்மைன்னு ஒரு போராளி இருந்தாங்க. இந்த அரங்கத்துல யாருக்காவது தெரியுமா மணலூர் மணியம்மை? இந்த இயக்கத்தில் இருப்பவர்களை தவிர்த்து, மன்னித்துக் கொள்ளுங்கள், இங்க இயக்கத்தில் இருப்பவர்களுக்கு தெரியும் அது, ஏன்னா இயக்க போராளி அவர்கள். ஆனா அதை தவிர்த்து நானே இப்போதுதான் படித்து புரிந்து கொண்டேன். மணலூர் மணியம்மை பெண்ணாக இந்த சமுதாயத்தில் வாழவே முடியாது என்பதனால் அவள் தன்னை ஆணாக மாற்றிக்கொண்டு வாழ்ந்தவள். வேட்டி கட்டிக்கிட்டு கிராப் வச்சுட்டு ஆணாக மாற்றிக்கொண்டு, செயல்பாட்டாளர்கள் எப்போதுமே பெண்ணாக இருக்க முடிவது இல்லை. அதனால விளிம்பு நிலை பெண்களுக்காக, விளிம்பு நிலை மக்களுக்காக போராடிய அந்த மணலூர் மணியம்மை ஆம்பளை மாதிரி வேட்டி கட்டிக்கிட்டு கிராப்லாம் வச்சுட்டு போராடினாங்க. அவங்கள பத்தி யாருக்குமே தெரியாது. இதுல இன்னொன்னு, அவருடைய மரணத்தில் ஒரு முக்கியமா அவருடைய மரணம் என்பது விபத்துன்னு சொல்லி நீதிமன்றத்துல முடிச்சிருந்தாங்க. மிக போராட்டம் நடந்தது. ஆனா அது விபத்து இல்லை, அது ஒரு கொலைதான் என்று நிரூபியவர் rajamkrishnan அவர்கள். எங்க போய் அந்த மணலூர்ல போய் உட்கார்ந்து ஒவ்வொருவரிடமும் கேமராவை வச்சுட்டு ரெக்கார்டரை வச்சுட்டு சொல்லுங்க சொல்லுங்கன்னு கேட்டா ஒருவர் கூட சொல்லவே இல்லை. ஏன்னால் பண்ணையார்களுடைய ஆதிக்கம் நிறைந்த காலமாக அந்த காலம் இருந்தது. அப்படிப்பட்ட காலத்துல ஒவ்வொருவரையாக நேர்காணல் எடுத்து, எங்க மான் முட்டி எங்கேயாவது ஒருத்தர் சாக முடியுமா? மாடு முட்டியாவது சாக முடியல, கொம்பு கூர்மையா இருக்கும். மான் என்றாலே மருண்டது, பயந்தது, அது முட்டி சாக முடியாது. ஆனால் அதை துன்புறுத்தி முட்டை வைத்து சாக வைத்தார்கள் என்ற உண்மையை இந்த உலகுக்கு காட்டியவர் rajamkrishnan அவர்கள்.